ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஏழாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். மிடையா வந்த வேல் மன்னர் வீய விசயன் தேர் கடவி குடையா வரையொன்றெடுத்து ஆயர்கோவாய் நின்றான் கூராழிப்படையான். வேதம் நான்கு ஐந்து வேள்வி அங்கமாறு இசையேழ் நடையாவல்ல அந்தணர்வாழ் நறையூர் நின்ற நம்பியே. மிடையா வந்த வேல் மன்னர் வீய விசயன் தேர் கடவி குடையா வரை ஒன்றெடுத்து ஆயர்கோவாய் நின்றான் கூராழிப்படையான். வேத நான்கு ஐந்து வேள்வி அங்கமாறு இசையேழ் நடையாவல்ல அந்தணர்வாழ் நறையூர் நின்ற நம்பியே. மிடையா வந்த வேல் மன்னர், அப்படி எதிரிகளாக பெருங்கூட்டமாக வந்த வேற்படை தாங்கிய மன்னர்கள் அவர்கள் வீய அழியும்படியாக மகாபாரத யுத்தத்தில் விசயன் தேர் கடவி அர்ஜுனனுடைய தேரை நடாத்தி, அதான் அர்த்தம். மிடையா வந்த வேல் மன்னர் வீய விசயன் தேர் கடவி குடையா வரையொன்றெடுத்து ஒரு குன்றை, வரைனா ஒரு மலையை, வரைன்னு மலை இருக்கிற ஒரு மலையை கோவர்த்தனகிரியை குடையாக எடுத்து ஆயர் கோவாய் நின்றான். ஆயர் குலத்துக்கு தலைவனாக நின்றான். நான் மழையிலேருந்து எல்லாரையும் காப்பாற்றினான், அதான் அர்த்தம். குடையா வரையொன்றெடுத்து ஆயர் கோவாய் நின்றான் கூராழிப்படையான். அவன்கிட்ட சக்கராயுதம் ஒரு படையாக இருக்கிறது, கூர்மையான பிரதிபட ஸ்ரேணி பீஷண வரகுணஸ்தோம பூஷண அப்படின்னு சொல்கிற அந்த ஆயுதம், அந்த சக்கராயுதம் அவனுக்கு ஒரு படை. அது கூர் ஆழிப்படையான், கூர்மையான சக்கராயுதத்தை படையாக கொண்டவன் மறையூர் நின்ற நம்பியே அப்படின்னு நாம் புரிஞ்சுடலாம். நடுவில் அந்த ஊரை பற்றி வேதம் நான்கு ஐந்து வேள்வி அங்கமாறு இசையே, நான்கு வேதங்களையும் ஐந்து பஞ்ச யஜ்யங்கள்னு சொல்லுவான் மகா யஜ்யங்களையும், அங்கமாறு ஆறு வேதாந்தங்கள் வேதத்தினுடைய அங்கங்களையும், ஏழு ஸ்துதியில் பாடப்படுகின்ற இசையும், அதான் இசையேழ், இசையேழ் நடையாவல்ல. இதே பொழுதுபோக்காக இது எப்பொழுதுமே இடைவிடாமல் எப்பொழுதும் பொழுதுபோக்காக உடைய அந்தணர் வாழ், அப்படிப்பட்ட அந்தணர்கள் வாழ்கின்ற நறையூர் நின்ற நம்பியே.
வேதம் நான்கு ஐந்து வேள்வி அங்கமாறு இசையேழ் நடையாவல்ல. அர்த்தமாயிட்டு உங்களுக்கு. அது இந்த 4 வேதங்களையும் 5 வேள்விகளையும் அங்கம் 6 வேதாந்த வேத அங்கங்களான ஆறையும் 7 ஸ்ருதியில் பாடப்படுகின்ற இசையையும் எப்பொழுதும் பொழுதுபோக்காக உள்ள அந்தணர்வாழ் நறையூர் நின்ற நம்பியே விடையா வந்த வேல் மன்னர் வேய விசயன் தேர் கடவி அப்படின்னு இப்படி கண்டினியூவாக படிக்கலாம். அவசரம் படிச்சுலாம் நினைக்கிறேன். மிடையா வந்த மேல் மன்னர் வீய விசயன் தேர் கடவி குடையா வரையொன்றெடுத்து ஆயர் கோவாய் நின்றான் கூராழி படையான். வேத நான்கு ஐந்து வேள்வி அங்கமாறு இசையேழ் நடையாவல்ல அந்தணர் வாழ் நறையூர் நின்ற நம்பியே. நடையாவல்ல அவர்களுடைய வாழ்க்கை முறையை இதான் கூட புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.